ஒரு புத்தகத்தை பார்க்குறப்ப கொண்டாங்க, வாங்க. புத்தகத்தை வாங்குறப்ப படிக்கிறப்ப வினாடி வினா நிகழ்ச்சிக்கு நடத்துகிறாங்களான்னு தெரில, நடத்துகிறாங்களா வினாடி வினா? வினாடி வினா நிகழ்ச்சி, அதெல்லாம் குயிஸ் ப்ரோக்ராம், அதெல்லாம் இருந்தால் கலந்துக்குங்க. ஏன்னா நம்முடைய அறிவு தீட்ட தீட்ட தாங்க நல்லாயிருக்கும். கேள்வி கேட்க யோசிக்க, மீட்டப்படாத வீணையும் தீட்டப்படாத கத்தியும் பயனற்று போகும் என்று டாக்டர் கலைஞர் அவர்கள் ஒரு வசனத்தில் எழுதியிருப்பார். வீணை மீட்டப்பட்டால் தான் நாதம் இருக்கும், கத்தி தீட்டப்பட்டால் தான் கூர்மை இருக்கும். புத்தியும் தீட்டப்படணும். சும்மா உட்காந்து வீடியோ கேம்ஸ் விளையாண்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அடி குத்து மீதி கொள்ளு அப்படின்னு இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் வீடியோ கேம்ஸில் அப்படியா செய்வாங்க. அதில் சில தாய்மார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே நீ வீடியோ கேம்ஸ் விளையாடணும், நான் டிவி உட்காந்து பார்ப்பேன். நேற்று அந்த குடும்பமே குழஞ்சி அந்த பிள்ளை ஓடி போயிட்டான், யாரோட ஓடி போயிட்டான்னு எனக்கே தெரியல, நான் அதை பார்க்காம விட மாட்டேன். இப்படி இருந்தோம்னா நம்ம பிள்ளைகளோட எப்படி பேசுவோம்? சமீபத்தில் ஒரு வீட்டில் திருடனை பிடிச்சி கட்டி வச்சுருந்துருக்காங்க. இன்ஸ்பெக்டர் வந்தோடனே கேட்டார், இவனை எப்படிம்மா பிடிச்சிங்க? அந்த வீட்டுக்காரம்மா சொல்லியிருக்கு, இவன் மாடியில் போய் பீரோவை திறந்து நெக்லஸ் எடுத்திருக்கான், நாங்கள் பார்க்கல. கீழே வந்து பெட்டியை திறந்து ரூபாய் எடுத்திருக்கான், நாங்கள் பார்க்கல. சமயக்கட்டுக்குள்ளே போய் 3 தோசை சுட்டு தின்றுருக்கான், நாங்கள் பார்க்கல. நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த டிவி பெட்டியை தூக்குனே அப்போ பிடிச்சோம். இப்படி இருந்தால் அந்த பையன் வந்ததோடு ஓட வேண்டியதானே. அதில் ஒரு அம்மா சொல்லியிருக்கு, டிவியில் அந்த பெட்டியை தூக்குற மாதிரி காட்டுறாங்க வர அப்படின்னு. அவன் பெட்டியவே தூக்குறான், டிவியில் பெட்டியை தூக்குற மாதிரி காட்டுறாங்களாம். இப்படி இருந்தால் என்ன ஆகும்? நமக்கு படிக்கிற போது தாங்க சிந்தனை வரும். கேள்வி மேலே கேள்வி கேட்கணும், கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். அதான் சிறப்பு. இவ்வளோ பேர் நிற்கிறாங்களே, இடம் சேர் இருக்குங்களா? கொஞ்சம் சேர்கள் கூட போட சொல்லுங்களேன். கொஞ்சம் கொண்டு மேடம், கொஞ்சம் கொஞ்சம் சேர்கள் கூட போட சொல்லுங்களேன். உட்காருங்க ஐயா. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க, சேரில் உட்காருங்க. இன்னும் சேர் போட சொல்கிறேங்க. அந்த இருக்கு சேர் இருக்குய்யா, கொடுங்க. இந்தா நிறைய சேர் இருக்குது, வாங்க உள்ளே வாங்க. ரொம்ப நன்றி. நிறைய சேர் இருக்குது, நிறைய ஆள் இருக்காங்க. உட்காருங்க உட்காருங்க. இந்த மேடை உயரமாக போட்டுக்கிறதே எங்கேருந்து பார்த்தாலும் தெரியறதுக்காகத்தான். உட்காருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல இடங்களில் உட்காரணுன்னே அப்படியே ஃபோனை காது அப்படியா அப்படின்ட்டு கிளம்பிடுவாங்க.
இன்னும் சில பேர் நல்லா பேசுனாங்கன்னா கேட்போம், இல்லைன்னா பார்ப்போம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இங்கே சாப்பிட்ட உணவு இங்கே போனால் 3 மணி நேரங்க. ஆனால் இங்கே பேசுகிற செய்தி நம்ம மனசுக்குள்ளேயோ அறிவுக்குள்ளேயோ போனால் சாகிற வரைக்கும் மறக்கப்படாது. சரியா? நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்கிறார், செல்வத்துள் செல்வம். யார் அது? இங்கே வாயா. கர்ம வீரர் காமராஜர் வர்றாரு. பிரமாதமாக உற்சாகமாக பேசினேன். வா, உன் பேர் என்ன?
K Ritishkumar.
ரித்தீஷ்குமார். அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. என்ன படிக்கிற?
Sixth standard.
தமிழில்
ஆறாம் வகுப்பு.
அருமை, போயிட்டு வா. நல்லா இருக்கு. நாங்கள் படிக்கிற பேர்லாம் எத்தனாவதுன்னா 4ஆப்பு 5ஆப்பு அப்படி சொல்லுவோம். இப்போ யாரும் அப்படிலாம் சொல்கிறது இல்லை. 6th standard, 7th standard. நான் என்ன அமெரிக்க ஜனாதிபதியா, அவர் என்ன இங்கிலாந்து பிரதமரா? என்ன பண்ணுறது? tamil பேச வர மாட்டேங்குது, சொன்னால் கேட்க முடியல. ஒரு வகுப்பில் ஒரு மிஸ்ஸு ஒரு பையனை பார்த்து ஏன்டா ஹோம் ஒர்க் போடலன்னு கேட்டிருக்காங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் இல்லை, ஹோம் ஒர்க்கு. இப்போ புதுசாக ஒன்று ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கண்டுபிடிச்சி விட்டாங்க. அது ஒர்க் ஃப்ரம் ஹோம் கூட கிடையாதுங்க, ஒர்க் ஃப்ரம் ரூம். ரூம்குள்ளேயே தான் உட்காந்துருக்காங்க. சன்னல் வழியாக சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்படியே தின்னுக்கிட்டே மீட்டிங்கில் இருக்க ஓடிடு அப்படின்றாங்க. அந்த அம்மா அந்த மிஸ்ஸு கேட்டாங்க, ஏன்டா ஹோம் ஒர்க் பண்ணல? அப்படின்னா அவன் 3ஆம் கிளாஸ் பையன். மேடம் மிஸ், எனக்கு இந்த கணக்கு புரியல. கணக்கு புரியலையா? உங்கள் அம்மாட்ட கேட்க வேண்டியதானே? அம்மா இல்லை. இந்த மிஸ்ஸுக்கு அப்படியே இதயமே நின்று போச்சு. சே, தாயில்லா பிள்ளை. அப்பாட்ட கேட்க வேண்டியதானே? அப்பா இல்லை. ஐயோ, அனாதை பிள்ளை போல் இருக்கே. தம்பி, நீ யாரோட இருக்க? மம்மி டாடியோட. சப்புன்னு இறுக்கி பிள்ளான்னு இப்படியா சொல்லுவாங்க? இப்போ மம்மி கூட கிடையாதுங்க, மம். அப்பாவை டேடியும் இல்லை, டேடி. நீ கொஞ்சம் கழிச்சு டேய் அப்படின்னாலும் சரின்றுவாங்க. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். மம் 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 ஒரு பிள்ளை தெரிஞ்சிச்சு. பேச முடியாத பிள்ளையாக கூப்பிட்டு என்ன மம் அப்படின்னேன். நாங்கள் எங்கள் மம்மியை மம் அப்படி தான் கூப்பிடுவோம். உங்கள் பெரியம்மாவை எப்படி கூப்பிடுவேன்னு கேட்டேன். மேக்சிமம் அப்படி கூப்பிடுவேன். சின்னம்மாவை மினிமம், குடும்பம் விளங்கும்.
இதெல்லாம் யாராவது கதை தட்டினா ஒரு பெரியவராக இருந்தால், அம்மா ஒரு தாத்தா வந்திருக்காங்க, ஒரு மாமா வந்திருக்காங்க, ஒரு அண்ணன் வந்திருக்காங்க, ஒரு தம்பி வந்திருக்கு, இப்படி தான் சொல்லுவோம். இப்போ கதவை திறந்தோடனே மம்மி ஒரு அங்கிள் நிற்கிறாரு. அம்மா போய் பார்த்து, ஏய் உங்கள் அப்பாடா. என்னத்தை சொல்ல, ஆசை முகம் மறந்து போச்சே, இதை யாரிடம் சொல்வேன் அடி தோழின்னு பாரதி கேட்டான். பேச ஆள் இல்லை, சொல்ல வழி இல்லை, எல்லாத்துக்கும் நல்ல tamil. ஏங்க, யார் வந்து பிச்சை எடுக்கலாம்? பொருள் இல்லாதவன், உணவு இல்லாதவன் பிச்சை எடுக்கலாம். வார்த்தை இல்லாத மொழின்னா வேறு மொழியில் வாங்கலாம். நம்ம கோடீஸ்வரன், லட்சாதிபதி, மொழியில் 3000 ஆண்டு பழமையுடைய மொழி நம்முடைய மொழி. நம்மள்ட்ட இல்லாத சொல் இல்லை. நீரில் இருக்கக்கூடிய உயிரினத்துக்கு நீரி அப்படின்னு பேரிடுறான். நீரி, நீரில் இருக்கக்கூடிய உயிரினம்ங்கிறான். எவ்வளவு சுருக்கமாக இருக்குது பாருங்க. மென்பொருள், சாஃப்ட்வேர் பாருங்க, மென்பொருள் போகிற போக்கில் சொல்கிறான். அப்படியே இன்னைக்கு கண்டுபிடிச்சது, இன்னைக்கு கண்டுபிடிச்சதுக்கு அவன் பேர் வைக்கிறான். அதுவும் www.comங்கிறாங்க இல்லையா, அதுக்கு பேர் என்ன? வேர்ல்டு வைடு வெப்சைட்னு அர்த்தம். இது ஒருத்தன் சொன்னா, ஏன் எங்களுக்கு இதை தமிழில் சொல்ல தெரியாதா? WWW தான் நீங்கள் வச்சுருக்கீங்களா? வையக வலை விரிவு அப்படின்னா நாங்கள் 3 வானால போட்டோம். வையகம் ஒரு வானா, வலை ஒரு வானா, விரிவு ஒரு வானா. நீ W போட்டேன்னா நாங்கள் வானாலேயே முடிச்சிடுவோம். பார்த்தீங்களா? படிக்க படிக்க tamil இனிக்குங்க, தேட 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 புதையல் கிடைக்குங்க. அதான் வேணும்.